ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு இந்த vlog எல்லாம் போட்டு. ஆயுத பூஜைக்காக ஊருக்கு தாங்க போயிருந்தோம். அங்க எடுத்த வீடியோஸ் தான் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. பூஜையும் பாத்தீங்கன்னா இங்க வீட்டுல சென்னையில போடல, ஊருக்கு போய் தான் நம்ம காருக்கும் போட்டிருந்தோங்க. இது எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து செம்மறி ஆடா இது எல்லாமே. இங்க வந்து தென்பெண்ணை ஆறு ஓடுங்க. இந்த ஆத்துக்கு நாங்க வந்து எப்பவுமே வீட்டுக்கு இங்க வந்திருந்தோம்னா தண்ணி ஓடுதுன்னா கண்டிப்பா வருவோம். இந்த வாட்டி சூப்பரா வந்து பார்த்திருந்தோம். அவங்க பாத்தீங்கன்னா தண்ணியும் வந்து நல்லா வந்துட்டு இருந்தது. மழை வந்துட்டு இருக்கு இல்லையா, அதனால இதுக்கு முன்னாடி வந்து யாஷி இப்போ நாங்க இருக்கிறவங்க யாருமே வந்து இதுக்கு முன்னாடி இங்க வந்ததில்ல. மாமியாரு, மாமனாரு, நாங்க எங்க ஃபேமிலி, நாத்தனார் பசங்க, இவங்க எல்லாரும் தான் போயிருந்தோங்க. அப்படி இது வந்து ஐயப்பன் கோயில். இந்த கோயில்ல பூஜை போடலான்னு சொல்லிதான் நாங்க வண்டிக்கு போடலாம், அப்படியே இங்க சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து சாயந்தரமா ஈவினிங்கா வந்து பூஜை போடலான்னு பிளான்ல வந்திருந்தோம். சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துக்கே வந்து செம்ம மழை அடிச்சுதுங்க. ஆனா அங்கதான் வந்து நல்ல மழை ராணிப்பேட்டையில. அதனால வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்களும் பூஜை போடுறோம், மழை வருது, பூஜை போடுறோம், மழை வருது. அந்த பூஜை நாங்க எப்படி போட்டோன்றதை நீங்க அடுத்த வீடியோல பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுல ஒரு சம்பவம் நடந்ததுங்க. பைக் சாவியை வந்து பசங்க தொலைச்சிட்டாங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஆத்துல தான். ஆனா அந்த சாவி வந்து எங்களுக்கு திரும்ப கிடைச்சதுங்க இந்த ஐயப்பனோட அருளால. அது எப்படி கிடைச்சதுன்றதை.